வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வர வரைக்கும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சாரீ எல்லாமே சுங்குடி காட்டன் சாரீ தான். சுங்குடி காட்டனை பற்றி உங்கள் எல்லாருக்கும் நார்மலாக தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும் எப்படி இருக்கும் என்ன இதுன்ட்டு. ஏன்னா இது வந்து பியூர் காட்டன் சாரீ, இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. இந்த சுங்குடி காட்டன் வந்து செக்குடு காட்டன் சாரீ தான். இதில் வந்து பார்டரில் அழகான கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி நீங்கள் அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸும் வாங்கிக்கலாம். ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது, அது உங்கள் விருப்பம்தான். இந்த சாரியோட ரேட்டு பார்த்திங்கன்னா 620 ப்ளஸ் ஷிப்பிங்கில் உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் இந்த சாரீ ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2லேருந்து 3 நாளில் சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்ததும் அந்த சாரியை ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலோ இல்லை டோட்டலி கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலும் கண்டிப்பாக ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். சின்ன சின்ன த்ரெட்டு நீண்டுட்டு இருந்தால் அது வந்து டேமேஜ் கணக்கு கிடையாது. இந்த சாரீ பார்த்திங்கன்னா பியூர் காட்டன் சாரீ தான். இதெல்லாம் மிக்சிங் கிடையாது, ஜரி பார்டர் மட்டும் வரும். மற்றபடி சாரீ கிளாத் வந்து பியூர் காட்டன் சாரீ தான். இதில் வந்து ஜரியில் தான் அந்த உங்களுக்கு செக்குடும் கொடுத்துருக்காங்க. அதனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது ஒரு கிராண்ட் சாரியோட லுக்கு கொடுக்கும். அதனால் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா தாராளமாக இதுக்கான ஜுவல்லரி நீங்கள் வேர் பண்ணிக்கிட்டு இந்த சாரியும் வேர் பண்ணிக்கிட்டு போனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் நிறைய கலர் இருக்குது. அதே மாதிரி பார்டர் டிசைன் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் டிசைனாக தான் இருக்கும். பார்டர் டிசைனில் வந்து இப்போ உள்ள மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்டு அந்த மாதிரிலாம் வராது. ட்ரெடிஷ்னலாக எப்படி ஒரு வீவிங் பண்ணுவாங்களோ, ஒரு குதிரை, யானை, கோபுரம், பூ, கொடி இந்த மாதிரி ருத்ராட்சம் இந்த மாதிரி பண்ணுவாங்களோ அதே மாதிரி பண்ணக்கூடிய ஒரு சாரீ தான் இந்த சுங்குடி காட்டன் சாரீ. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதுமாரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது வயசானவங்களுக்கு சூட் ஆகக்கூடிய ஒரு சாரீ. ஒருத்தங்க வீட்டிலே இருக்காங்க, வெளியில் வேலைக்கு எங்கேயும் போக மாட்டாங்க, வீட்டில் தான் இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு தாராளமாக நீங்கள் இந்த சாரீலாம் வாங்கி கொடுக்கணும். ஏன்னா அவங்களுக்கு மெயின்டைன் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நார்மலாக சோப் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் நிழலில் காய வச்சு எடுத்துட்டோன்னா அந்த சாரீ ரொம்ப நாளைக்கு புதுசாகவே இருக்கும். அதனால தான் வயசானவங்களுக்கு ஏற்ற சாரீ அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்காக வயசானவங்க மட்டும்தான் கட்டணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருந்தால் தாராளமாக இந்த சாரீ வாங்கி கட்டிக்கலாம். நீங்கள் ஒர்க்குக்கு போகிறீங்க, அப்போ கட்டிட்டு போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஸ்டார்ச் லைட்டாக போட்டுட்டு நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸ்டார்ச் இல்லைனாலும் நல்லாயிருக்கும், ஆனால் ஸ்டார்ச் போட்டால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப நீட்டான ஒரு லுக்கு கொடுக்கும். அதனால் ஸ்டார்ச் போட்டுக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு ஸ்டார்ச் போட வேண்டாம். அதே மாதிரி எப்போவுமே வந்து ஒரு காட்டன் சாரியோ இல்லை ஒரு டார்க் கலர் கிளாத்து வாங்கும்போது கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் கொஞ்சம் கலர் போகும். ஏன்னா அதில் உள்ள அந்த டையோட எக்ஸஸாக இருக்கக்கூடிய கலர் தான் உங்களுக்கு வந்து அலசும்போது போகும். அதுக்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் காட்டன் சாரீஸை நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் உடனே துவைக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போ இந்த கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரெடிஷ்னல் கலர் தான். நம்ம வந்து முன்னாடி பார்த்துருப்போம், ஆனால் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். இப்போ நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ யங் கேர்ள்ஸே அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. யூடியூப்லலாம் வீடியோ போடுறவங்க, இன்ஸ்டாவில் ரீல்ஸ் பண்ணுறவங்களாம் இந்த சாரீ இப்போ வாங்கி அதிகமாக கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு கம்மி ப்ரைஸில், அதாவது ஒரு 620 ரூபாய்க்கு சூப்பரான ஒரு சாரீ நமக்கு கிடைக்குது. அதனால இப்போ எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிருக்காங்க. அது போக காட்டன் சாரீ வந்து எப்போவுமே உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய சாரீ. அதனாலேயும் இதை அதிகமாக வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுலேயும் இந்த Chettinad cotton, Kanchi cotton, mulmul cotton இதெல்லாம் ரொம்பவே நல்லா போகும். ஏன்னா இந்த துணிகள் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். நீங்கள் யாருக்காவது ஏதாவது கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த சாரியை பயப்படாமல் வாங்கி கொடுக்கலாம். கண்டிப்பாக யாருக்காக இருந்தாலும் இந்த சாரீ பிடிக்கும். சாரீ ரேப் பண்ணுறவங்களுக்கு, சாரீ கட்ட மாட்டேங்கிறவங்களுக்கு கொடுக்குறது வேஸ்ட்டு. சாரீ கட்டுறவங்களுக்கு நீங்கள் இதை கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து சந்தோஷப்படுவாங்க. அதனால் ஒரு கிஃப்ட்டுக்கான ஒரு சாரீ தான் இந்த சாரீ. அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய கலர் இருக்குங்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச கலர் காம்பினேஷனில் நீங்கள் சாரியும் வாங்கிக்க முடியும். அடுத்தவங்களுக்கு இதை ரெக்கமெண்ட் பண்ண முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மக்கிட்ட என்னென்ன கலெக்ஷன் வருது, என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோவை எப்போவுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரீ மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்கள் சாரியை டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.